லோன் வாங்குறோம்ல, அந்த லோன் எவ்வளோ பிரச்சனையை கொடுக்குன்னு தெரியுங்களா? ஹவுசிங் லோன் ஆகட்டும், கிரெடிட் கார்டு ஆகட்டும், பர்சனல் லோன் ஆகட்டும், மகளிர் குழுவில் வாங்குறோம்ல அந்த லோன் ஆகட்டும், மற்ற மனுஷால்கிட்ட வாங்குறோம்ல அந்த கடன் ஆகட்டும், எல்லாமே ஒன்று தாங்க. மனுஷால்கிட்ட வாங்கினா கூட நம்ம வந்து பணம் இல்லைன்னா இன்றைக்கி வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட தனியார் நிறுவனத்துக்கிட்ட வாங்குறோம்ல லோனு, எப்படின்னா இப்போ வந்து ஒரு வாஷிங் மிஷின் இல்லை, ஒரு ஏசி இல்லை, ஒரு லேப்டாப் இல்லை, ஃபேன் இல்லை, ரைஸ் குக்கர் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயம். பீரோ கொடுக்குறாங்க, கட்டில் கொடுக்குறாங்க, சோபா கொடுக்குறாங்க. அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட லோன் வாங்கினாலும் குறிப்பாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு லோன் வாங்குறீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபா சேர்த்து தாங்க கட்ட வேண்டியது. உண்மை இதுதான். அதுவும் கிரெடிட் கார்டு எஸ்பிஐயில் கொடுத்தாங்க பாருங்கள், கூவி கூவி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? எல்லாருக்குமே இருபதனாயிரம் ரூபாய் வந்து வாங்கிக்கங்கன்னாங்க. இருபதனாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோன்னு தெரியாத கூட சில மக்கள் வந்து வாங்கினாங்க. இருபதனாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் அந்த இருபதனாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டு பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. கிரெடிட் கார்டை பற்றி என்னங்க தெரியும்? ஐம்பது நாள் வட்டி இல்லாமல் நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியாக இருக்க நம்மள மாதிரி ஆள் கிரெடிட் கார்டு வாங்கலாமா? பசங்க அம்மா தோசை ஊற்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் தோசை ஊற்றும் போது ஒரே தோசை ஊற்றிருப்போம். ரெண்டாவது தோசைக்கு மாவை எடுத்து ஊற்றுனா சிலிண்டர் தீந்துடும். சிலிண்டர் வாங்க பணம் இல்லை. அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கிரெடிட் கார்டு தேவையா? யோசிக்கிறது இல்லை. எப்போவுமே கிரெடிட் கார்டு ரொம்ப மோசங்க. அதுலேயும் முக்கியமாக நம்ம கடன் படுறோன்னு வச்சுங்க, லோன் வாங்குகிறோம், யார்கிட்ட வேணாலும் பர்சனல் லோன் ஆகட்டும் எதுவாகட்டும் வாங்குறோன்னு வச்சுங்க. பணத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவோங்க. ஆனால் அசிங்கத்தை அப்படியே இருக்கும், அந்த அசிங்கன்றது அப்படியே இருக்கும். பணத்தை வாங்கிட்டு உள்ளே வர முன்னே நம்மளுக்கு முன்னாடி அசிங்கம் போயிடும். நம்ம நினச்சிப்போம் பணம் வாங்கிட்டு வந்துட்டோம் ஒன்றுமே இல்லைன்னு. அசிங்கம் பின்னாடியே தொடர்ந்து வந்துடுங்க. அவமானம், அசிங்கம் எல்லாமே. நான் என்ன சொல்ல வரேன்னா,